தமிழம் வந்து தொடர்ந்து முதலிடத்துல இருக்கும் எல்லா துறைகளும் இது மக்கள் தான் பதில் சொல்லும் உண்மையிலேயே முதலிடத்துல இருக்கா இல்ல எல்லா துறையும் இன்னைக்கு கேள்விக்குரியா இருக்கா அப்படிங்கிறதுக்கு மக்கள் தான் பதில் சொல்லும் ஏன்னா இன்னைக்கு எல்லா துறையிலும் எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடந்துகிட்டுதான் இருக்கு அதனால ஆட்சியாளர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க

விட்டு கொடுத்தது திமுக இன்னைக்கு அவங்க ஆட்சிதான் நடக்குது இந்த கேள்விய திமுக அமைச்சர்கள் கிட்டதான் நீங்க கேட்கணும் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும் உதயாட்ட கேட்கணும் ஏன்னா தொடர்ந்து மீனவர்கள் படுகொலை செய்யப்படுவதும் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால கச்சத்தீவம் மீட்டெடுக்கணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை நம்ம தமிழக மாநாடு போயிட்டே இருக்கு அது வேற எதனா நினைக்கிறீங்களா அது விஜய் தாங்க பதில் சொல்லும் ஏன்னா அவங்க வந்து கேட்டாங்க இன்னைக்கு அனுமதி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க எதனால கால தாமம் அப்படிங்கிறது அவங்க விஜய் அவங்க குழுதான் அதை சொல்லும் தேசிய கல்வி கொள்கை வந்து ஏற்க மறுக்கிறத வந்து முதல்வர் சொல்லியிருக்காரு அதனால வந்து தமிழகத்துக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஏற்க மறுக்கிறதுனால அப்படி சொல்லியிருக்காரு ஆமா நம்ம இரட்டை மொழி கொள்கை தான் நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதனால வந்து கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லா லாங்குவேஜும் எல்லாரும் கத்துக்கணும்ன்றதான் கேப்டன் எப்பயுமே சொல்வார் அனைத்து மொழியும் கற்போம் அன்னை மொழி காப்போம் அப்படின்றதான் தேமுதிகாவுடைய பாலிசி அதனால ஏன் இவங்க மறுக்கிறாங்க ஏன் ஏத்துக்கல இது மத்திய அரசு எதனால நிதி ஒதுக்கல அப்படிங்கறத எல்லாம் மத்திய மாநில அரசுகள் பதில் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் அனைத்து மொழியையும் கற்கணும் அதுதான் கேப்டன் சொன்னது அதுதான் எங்களுடைய பாலிசி நம்ம விஜய் வரையில வந்து திராவிட கட்சியை ஓட்ட சுதறலாம்னு சொல்லிட்டு எச்சராஜா அது எப்படி நீங்க எலெக்ஷன் வரட்டும் எல்லாமே நம்ம இப்பயே சொல்லிட்டேன் எப்படி இன்னும் கட்சி ஆரம்பிக்கணும் மாநாடு நிறைய விஷயம் இருக்கு அதனால சிதறதா இல்ல சிதறலையான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தான் சொல்லணும் சரிங்களா முதல் ஒரு வெளிநாட்டு பயணம் நான் முதலியா அது சொல்லிட்டேன் ஹாப்பி பான் சொல்லிருக்கேன் பத்திரமா போயிட்டு நல்லபடியா வரட்டும் அது சிகிச்சைக்கு போயிருக்காரா இல்ல முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரா அப்படிங்கறது ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் திரும்பி வந்த பிறகு சொல்லணும் ஏன்னா ஆல்ரெடி துபாய்க்கு போயிருக்காரு சிங்கப்பூர் போனாரு எத்தனை இங்க வந்துச்சு எத்தனை இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்றதெல்லாம் கேள்வி மக்கள் கேக்குறாங்க அதனால அவர் திரும்பி வந்த பிறகு எத்தனை முதலீடுகளை கொண்டு வந்தார் எத்தனை ஃபேக்டரி கொண்டு வர்றாரு எவ்வளவு பேருக்கு வேலை அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் கொடுக்கணும் ஆனா இன்னைக்கு எதிர்கட்சிகள் அவர் சிகிச்சைக்காக தான் போயிருக்காரு அப்படிங்கறது சொல்றாங்க அது அவங்கதான் அத சொல்லணும் வந்தவனா கட்சியில ஏதோ மாற்றம் இருக்குன்னு சொல்லிடுறாங்க சரிங்களா திமுக கிட்ட அமைச்சர் திமுக தான் நம்ம கேட்கணும் நம்மளா எதுவும் பேச முடியாது இல்ல சரிங்களா